ஹாய், ஹலோ, வணக்கம். சோனியாவின் குரல்ல இருந்து நான் உங்க சோனியா. இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினச்சேன், குரல் கொடுக்கலாம்னு நினச்சேன். அண்ட் ஒரு குட்டி ரிவ்யூ. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரொம்ப பிரபலமான விஷயம்தான், ஆக்டர் தனுஷ்க்கும் ஆக்ட்ரஸ் நயன்தாராக்கும் இடையே நடந்த கிளாஷ் சோஷியல் மீடியாவில் மிக மிக பயங்கர வைரலாக இருந்துச்சு. அது இல்லாமல் பல பிரச்சனைகள் நடந்துச்சு. ஒரு இடத்துல என்னன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸை வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் பேர் வந்து ஹராஸ் பண்ண மாதிரி ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பல சோஷியல் விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நம்ம பேசிக்கிட்டு இருந்த, நான் நான் உட்பட பேசிக்கிட்டு இருந்தா என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சு போகிற இடம்லாம் என்னாச்சு என்ன ப்ராப்ளம் அப்படி கேட்குற அளவுக்கு இவங்க ஒரு மூணு பக்க கடிதம் எழுதியிருந்தாங்க. அதை வந்து அவருக்கு அனுப்பிச்சாங்களோ இல்லையோ, அது சோஷியல் மீடியாவில் போட்டாங்க. டைரக்டர் விக்னேஷ் சிவன் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஸ்ப்ரெட் லவ்னு ஒரு போஸ்ட் போட்டாங்க. அதாவது ஒரு மூணு செகண்ட் வீடியோக்காக நீங்கள் டென் க்ரோஸ் கேட்டிருக்கீங்களா, இது என்ன ஒரு உங்களுக்கு ஒரு ஹியூமனிட்டி இல்லையா, ஒரு மனிதாபிமானம் இல்லையா, நீங்கள் எப்படி இப்படி பண்ணலாம், மற்றவங்க சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுங்க அப்படிலாம் வந்து கேட்ட உடனே, பொதுவாகவே நம்ம நம்ம ஜனங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது, நான் உட்பட சொல்கிறேன், நம்ம போது நம்ம எல்லாருமே உட்பட சொல்கிறேன், ஒரு பெண் ஒரு விஷயத்த சவுண்டாக வருத்தமாக சொன்னாங்கன்னா எப்பவுமே பெண்கள் சைடு தான் நிற்பாங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டோம், பெண்கள் சைடு நிற்பாங்க. அண்ட் அதுலேயும் உங்கள் உங்கள் எல்லாரோட favourite star Nayanthara, Nayan ma'am வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னோடனே எல்லாரும் கொந்தளிச்சு போய் அது தெரிஞ்சா தெரியல, இன்டர்நேஷ்னல் லெவலில் அதை வந்து லைக் பண்ணோம், சப்போர்ட் பண்ணோம். அதை நானே கூட இதை பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்ற இந்த நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டாக்குமெண்ட்ரி, அது பொறுமையாக பார்த்துக்கலாம்னு நினச்சிருந்தேன். நானே கூட என்னதான் அப்படி பிரச்சனை அந்த அந்த அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இது ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, திருப்பியும் இந்த ஆல்ரெடி டூ இயர்ஸா அவங்க கல்யாணத்து விஷயத்தை அது டூ இயர்ஸா ஸ்டே ஆன ஒரு விஷயம் திருப்பியும் ஸ்டேவா, ரிலீஸ் இல்லையா, அது வந்து நவம்பர் எயிட்டீன்த் வந்து ரிலீஸ் ஆகாதா அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். பட் அதையெல்லாம் தாண்டி அது ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முந்தான ஃபியூ டேஸ் பேக் இவங்க அந்த லெட்டரை பப்ளிஷ் பண்றாங்க. அந்த தனுஷ் சார் சைட்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் வரல. அவங்க அட்வொகேட் முதல்ல அமிச்ச லெட்டர்ஸும் இவங்க அமிச்ச லெட்டரும் அப்படி பச கச பச பச எல்லாரும் இன்டர்நேஷ்னல் ஆக்டர்ஸ், பாம்பேலேருந்து இங்கே சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுற மோர் பவர் டியூ அப்படியெல்லாம் அமிச்சாங்க. நம்மளும் கூட என்ன ஒரு சாதாரண மூணு செகண்ட் வீடியோ இவங்க கொடுக்கலையே அப்படின்னு நம்ம எல்லாரும் பொதுப்படையாக பார்க்கும்போது தனுஷ் சார் வந்து தப்பாக தான் பேசியிருப்பாங்க, தப்பாக தான் நினச்சிருப்பாங்க. பட் இதெல்லாம் மீறி அதுக்கப்புறம் விக்னேஷ், டேரக்டர் விக்னேஷ் என்ன பண்ணாருன்னா, அந்த மூணு செகண்ட் வீடியோ போட்டு இது என்ன நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்குறது, இங்கே ஃப்ரீயாக பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு ஒரு மூணு செகண்ட் வீடியோ ஒன்று போட்டார். இதெல்லாம் முடிச்சு நானும் வந்து பரபரப்பு உடனே உடனே வந்த உடனே ஏதாவது ஒரு படம் வந்தால் நெட்ஃப்ளிக்ஸில் நம்ம ரொம்ப மோஸ்ட் அவைட்டிங் மூவி இருக்கும்ல, டாக்குமெண்ட்ரிக்கு அந்த அந்த வெயிட்டிங் நம்ம மோஸ்ட்லி கொடுக்க மாட்டோம் டாக்குமெண்ட்ரிக்கு வந்து ஒரு இது. ஆனால் இந்த விஷயத்தினால, இந்த பரபரப்புனாலேயே நானே கட கட கடன்னு வந்த உடனே டக்குன்னு போய் போய் பார்த்தேன். பார்த்தா அந்த மூணு செகண்ட் இல்லை, பல செகண்ட்ஸ்ல வந்து நானும் ரவுடிதான்ற படத்துல இருந்து பிடிஎஸ், அதாவது பிஃபோர் the shorts எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற லொகேஷன்ல நடக்கிற எல்லா விஷயமும் இருக்கு, நிறைய இருக்கு. ஸோ இப்போ இந்த இதுல எந்த மூணு செகண்டுக்கு இவர் பத்து கோடி கேட்டாரு, எந்த மூணு செகண்ட் இவங்க கட் பண்ணாங்க, இவங்க இவர் வந்து ஃப்ரீயா பாருங்க எல்லாரும் இன்ஸ்டாகிராம்ல ஃப்ரீயா பாருங்கன்னு சொல்லி ஸ்டோரியில போட்டிருந்தாரு விக்னேஸ்வரன் சார், அதுவுமே வந்து அதுல இருக்கு. எதுக்காக இந்த கேஸ், எதுக்கு இந்த லெட்டர், எதுக்கு இவ்வளவு அக்யூஸ் பண்ணி ஒரு விஷயம், என்ன விஷயத்துக்காக? அதுல நிறைய பிடிஎஸ் இருக்கு, அப்ப என்ன விஷயத்துக்காக இந்த விஷயத்தை ஆரம்பிச்சாங்க? இது மத்தவங்க சொல்ற மாதிரி இது ஒரு பப்ளிசிட்டி ஸ்டாண்டா, வேற ஏதாவது மறைக்கிறதுக்காக இது பண்ணிருக்காங்களா, இல்ல என்ன விஷயம், இது என்ன நடந்துச்சு, எந்த மூணு செகண்ட் இவர் பத்து கோடி கேட்டாரு? ஏன்னா ஆல்ரெடி நிறைய மூணு செகண்ட் அதுல இருக்கு. சரி, என்ன பிரச்சனை, எதுக்கு இவ்வளோ எல்லாரையும் பப்ளிக் எப்படியுமே ஆக்டர்ஸ் விஷயம்னா அது நல்லதோ கெட்டதோ கன்ஃபார்மா அதை கொண்டாடுறதுக்கு செலிப்ரேட் பண்றதுக்கு தான் நம்ம பழகி இருக்கோம். சாதா ஃபேன்ல இருந்து சினிமால இருந்து ஃபேனா இருக்கிற நானு வரைக்குமே எல்லாருக்குமே அதுதான். ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ஒரு பிரச்சனை இல்லை ஆர்டிஸ்டோட விஷயம்னா தெரிஞ்சு என்னாச்சு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான அதுல உண்மை எவ்வளவு பொய் எவ்வளோன்னு இல்லை, அது கட கட கடன்னு காட்டு தீ மாதிரி பரவிடும். ஸோ எதுக்கு இதுன்னு புரியல. இன்னொன்று என்னன்னா, நெட்ஃப்ளிக்ஸ்ல நான் நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு இது வந்து நிஜமாவே வந்து அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஏன்னா கல்யாணங்கிறது கண்டிப்பாக every women in India, specially South India, அது ஆக்ட்ரஸாக இருந்தாலும் அதிகபட்சமான விமனோட பெண்களோட கனவு ஒரு நல்ல கல்யாணம், நல்ல ஃபேமிலி, அது வந்து கனவு தான். கண்டிப்பாக அது நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த ஒரு பார்ட் ஓகே, ரொம்ப அழகா ரொம்ப அழகா இருக்கு. நம்ம கல்யாண வீடியோ அதெல்லாம் பார்க்காதனால. பட் I think இவங்க உட்காந்து பேசுறதுக்கு ஒரு இடம்னா அது ஒரு இன்டர்வியூல கொடுத்துருக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரியெல்லாம் நிறைய மொமெண்ட்ஸை வந்து யூடியூப்ல விடுறாங்க, இல்லைன்னா யூடியூப்ல ஒரு வீடியோவா விட்டுருக்கலாம். இது ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்ல ஒரு டாக்குமெண்ட்ரியா விடுற அளவுக்கு ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி இதுல எதுவுமே இல்லை. ஏன்னா நான் வந்து நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துருக்கேன். ராஜமௌலி சார் இது, அப்புறம் யஷ் சோப்ரா சார் இதெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாமே ஏதோ ஒன்று சொல்றதுக்கு இருக்கும். இவங்க நிறைய விஷயங்களை ஹைட் பண்ணி ஒரு மாதிரி சொல்லாம ஒரு மாதிரி அழகா அப்படி சொல்லியிருக்காங்க. பட் மற்றபடி ஒரு இன்ஸ்பைரிங்கா இன்ட்ரெஸ்டிங்கா இல்லவே இல்லை. அந்த கல்யாண கடைசியில காமிச்ச ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் அந்த கல்யாணத்தை சம்மந்தப்பட்ட விஷயம், எப்படி கல்யாணம் பண்ணாங்க, எப்படி அதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணாங்க, எப்படி இருந்தது, அந்த மொமெண்ட்ஸை தவிர்த்து ஒரு ஒரு ரொம்ப ஹார்ட் டச்சிங் மொமெண்ட்டாக இந்த டாக்குமெண்ட்ரியில் எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. கௌதம் மேனன் சார் தான் இதை வந்து டிரெக்ட் பண்ணாரான்னு எனக்கு நம்பவே முடியல. விஜய் டிவியில் ஒரு ஏவி போடுவாங்க இல்லையா, நம்ம கண்டஸ்டன்ஸ்க்குன்னு ஒரு ஏவி போடுவாங்க, அந்த அளவுக்கு தான் இதோட ஸ்கிரிப்டிங் இருந்திருக்கு. ஸோ அவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ சாதாரணமாக இது ஏதாவது ஒரு இன்டர்வியூல அனுபமா சோப்ரா மாதிரி நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்க இன்டர்வியூஸ் எடுக்கிறாங்க, யூடியூப்ல சேனல்ஸ் வச்சிருக்காங்க. அதுல ஏதாவது ஒரு சேனல்ல விட்டுருந்தா கூட இது அவ்வளோத்துக்கு தான் அதுக்கு வேல்யூ இருக்கிற மாதிரி எனக்கு. இது என்னோட வியூ, எனக்கு மற்றவங்களை பற்றி தெரியாது. நயன் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு இது எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. பட் என்னோட வியூ. மற்றபடி இதில் வந்து ஒரு ஒரு பியாண்ட் the fairy Dale அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்ட்ரகிள்ஸு, அவங்க அவங்க வந்து டிவியில் வந்ததுலேருந்து அவங்க இது வரைக்கும் வந்த ஒரு ஸ்டோரிஸ்ன்னு இருக்குது, அதெல்லாம் காமிச்சிருந்தா okay. It's only about their love story and that is also கொஞ்சம் ரொம்ப ஓகே, அவ்வளோதானே தவிர்த்து ஒரு பெருசாக அப்படியே கிரிப்பிங்காக ஹார்ட் டச்சிங்காக எதுவுமே இல்லை. And my review about this documentary, நான் கொஞ்சம் டாக்குமெண்ட்ரிஸ் பார்க்குற ஆள் தான். கொஞ்சம் இந்த மர்டர் நெட்ஃப்ளிக்ஸில் வந்தால் கண்டிப்பாக மோஸ்ட் ஆஃப் it நான் பார்த்துருவேன், மர்டர் விஷயங்களை. அதே மாதிரி நிறைய உண்மை விஷயங்களை உடச்சி அந்த மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் வந்து ராஜமௌலி சார்து, அப்புறம் யஷ் சோப்ரா சார்து, இவங்க இதெல்லாம் பார்த்துருக்கேன். ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப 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 நல்லாயிருக்கும். பட் இது வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி இதில் எதுவுமே இல்லை. இவங்களோட லவ்வுமே வந்து ரொம்ப சாதாரணமாக சிம்பிளாக, என்ன அவங்க ஒரு மிகப்பெரிய ஸ்டார், இவர் ஒரு ஜஸ்ட் படிங் டிரெக்டர், அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ்வா அப்படி ஒரு விஷயம். ஆம்பூர் பிரியாணி நாகூர் அந்த விஷயம் இருக்குல்ல, அது சொன்னாங்க. அதுல ஒரு பெரிய ஒரு விஷயம் தெரியல, அது it happens. இது வந்து இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துல இருந்தே வந்து பெரிய இடத்து பெண்கள் வந்து சாதாரண ஆளு, இன்னும் ரொம்ப சாதாரண ஆளுங்களை கல்யாணம் பண்றதெல்லாம் ரொம்ப தொண்டு தொட்டு நடக்கிற விஷயங்கள் தான். டெக்கேட்ஸ் டெக்கேட்ஸ் தான் நடக்கிற விஷயங்கள், அது ஒன்றும் பெருசா இல்லை. அண்ட் இவங்க அதோட மொத்தமா எடுத்திருக்கிறது வந்து ஒரு விஜய் டிவியில ஒரு ஏவி, அதாவது விஜய் டிவியில கண்டஸ்டன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஏவி கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு தான் அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு. நிஜமாவே இது கௌதம் வாசுதேவன் மேனன் சார் தான் டிரெக்ட் பண்ணாரா? ஒரு கல்யாண வீடியோன்னு சொல்லி போட்டிருக்கலாம். மற்றபடி அதுல வந்து இவங்க உட்காந்து பேசுறதெல்லாம் வந்து ஒரு இன்டர்வியூவா கொடுத்திருந்தா இன்னமும் நல்லா இருந்திருக்கும். ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல வர்ற அளவுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரிக்கான ஒரு ஒரு குவாலிட்டி, ஒரு இன்ஸ்பைரிங்கா இல்லைன்னா ஒரு ஹார்ட் டச்சிங்கா அதுல எதுவுமே எனக்கு தோணலை. இட்ஸ் என்னோட வியூ தான். அவங்களோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, என்ன என்ன வேணா சொல்லலாம். பட் இது என்னோட view. Nayanthara beyond the fairy tale அப்படின்னு சொல்றதுக்கு அதுல எதுவுமே இல்லை. அது வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு அவங்களோட அவங்களோட அப்கமிங் அந்த அவங்க டிவி ஸ்டார் ஒரு ஆங்கரிங் பண்ணதுலேருந்து நயன்தாரா ஆன ஒரு ஸ்டோரி இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் கூட என்ஹான்ஸ் பண்ணி சொல்லியிருந்தா. மற்றபடி ரொம்ப சாதாரணமான ஒரு ஏதாவது பிஹைண்ட் வுட்ஸில் கலாட்டால ஏதாவது இன்டர்வியூ கொடுத்துருக்கலாம். கொஞ்சம் பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இப்போ நிறைய பிஹைண்ட் வுட்ஸில் அந்த மாதிரி இன்டர்வியூ பண்ணுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்கலாம். அது கொடுக்குற அளவுக்கு தான் இது இருக்கே தவிர ஒரு பயங்கர டாக்குமெண்ட்ரி ஃபீல் எல்லாம் வரல. It's my view. Okay, I'm signing off. Bye.